அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிக சுவாரஸ்யமான தகவல் தான் பார்க்க போகிறோம். சஷ்டி தினத்தன்று நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு முருகர் மயில் ரூபத்தில் காட்சி கொடுத்திருக்கிறார். இது என்ன கனவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது கனவு ரூபத்தில் தான் காட்சி கொடுத்துருக்கிறாரு சஷ்டி தினத்தன்று. இவங்க பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் 7 நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்களை நான் எங்கே மீட் பண்ணேன் அப்படின்னா கோவிலில் தான் நான் மீட் பண்ணேன். திருக்கல்யாணம் அன்று நான் மீட் பண்ணேன். இவங்க திருக்கல்யாணத்தன்று பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் இவங்க என்னுடைய பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. இவங்க தான் என்னுடைய சப்ஸ்கிரைபர்னு எனக்கும் தெரியாது, இதுதான் என்னுடைய சேனல் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியாது. ரொம்ப நேரம் அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஃபோனை கொஞ்ச நேரம் பார்க்க, அலங்காரத்தை கொஞ்சம் பார்க்க, எட்டி பார்த்துட்டே இப்படியே டைம் போய்கிட்டே இருந்தது. இவங்களும் அப்படி தான் எல்லாருமே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகனை பார்த்துட்டே இருந்தாங்க. அலங்காரம் பண்ணுறது ரொம்ப கூட்டம், அளவுக்கு அதிகமான கூட்டம், ஒன்றும் தெரியல. நம்ம எட்டி எட்டி இப்படி பார்க்குற மாதிரி தான் இருந்தது. எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்க, உட்காந்துட்டு இருந்தாங்க, சரியாகவே தெரியல. சரின்ட்டு நாங்கள் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இவங்க என்னோடய வீடியோ கிளிக் பண்ணிட்டாங்க. அதாவது இவங்களுக்கு திருக்கல்யாண பதிவு இவங்க கிளிக் பண்ணி பார்த்துட்ருக்குறாங்க. ஒரு கேங்காக உட்காந்துருக்குறாங்க. உட்காந்துட்ருக்கல இவங்க அதை பார்த்துட்டே இருக்கிறாங்க. எனக்கு அந்த வாய்ஸை வச்சு இது என்னுடைய பதிவு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களே பார்த்துட்ருக்கேன். அவங்க எப்படி அதாவது அவங்க எவ்வளோ சுவாரஸ்யமாக பார்க்குறாங்களா, இல்லைன்னு எப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்க, அந்த வீடியோக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நான் சைலண்ட்டாக அவங்கள நான் பார்த்துட்டே இருக்கிறேன். அவங்க பார்க்குறதே நான் பார்த்துட்டே இருக்கிறேன். இது சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிகிட்ருக்கல இதெல்லாம் நடக்குது. நானும் சரி ஃபோனை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நான் அப்போ தான் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸுக்கு நிறையா ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். சரின்ட்டு நானும் அப்படியே அதை ஃபோனை க்ளோஸ் பண்ணிவிட்டு சரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போன்ட்டு என்னோடய வயசு எனக்கு கேட்டுகிட்டே இருக்குது. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒரு நேரத்தெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நானும் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். சரின்ட்டு அவங்கள பார்க்குறேன், ஃபோனை பார்க்குறேன், அவங்கள பார்க்குறேன், ஃபோனை பார்க்குறேன். எனக்கு அவங்களுக்கு தெரியல நான் தான் அது பேசியிருக்கேன்னு தெரியல. எனக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கிளிக் பண்ணவே சரி இவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் யாராக இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். இல்லைன்னா நமக்கு யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும், ஸோ அதை கிளிக் பண்ணி கூட இவங்க பார்த்துருக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் பார்த்துட்டே இருந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவங்க வாட்டில் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வாட்டில் பேசாமல் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்னும் ஊடால என் மகன் வந்துட்டேன், சின்ன பையன் வந்துட்டு என் பையன் கேட்டேன், ஏம்மா நீங்கள் வீடியோ பேசுகிற சத்தம் கேட்குது அப்படின்ட்டியான். நான் பேசாம இருடா அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். எங்கம்மா வச்சு நீங்கள் பேசுனீங்க, எங்கம்மா வச்சு பேசுனீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க வந்துட்டு அதை பார்த்துட்டாங்க. பார்க்கவும் இந்த வீடியோவில் உங்கள் அம்மா தான் பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வந்துட்டு ஆமாம் இது எங்கள் அம்மா பேசுகிற வீடியோ அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லவும் அப்போ நீங்கள் தானா இது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம் நான் தான் அப்படின்னு. அப்புறம் ஏன் நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு. இதை நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தீங்க, சரி அந்த வீடியோக்கு நீங்கள் எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு பார்க்கறதுக்காக நான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ட்டு சரின்ட்டு அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கோவிலே தான் இருந்தோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ஸோ அப்போ தான் சரி நான் தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் ரொம்ப பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் எந்த ஊர் தானா, இல்லை என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, வீட்டில் இருக்கிறீங்களா, என்னென்னமோ நிறையா கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் அதற்கான பதில் சொல்லிட்டு இருந்தேன். அவங்கள நான் விசாரிச்சுட்டு இருந்தேன், எத்தனை பசங்க இருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து பக்கத்து ஊர் போல், அவங்க வந்து ஃபேமிலியாக வந்திருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, நாங்கள் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த நேரம் வந்து என்கிட்ட வந்து பேசினாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வந்து நேற்று ஒரு கனவு வந்தது அப்படின்னாங்க. என்ன கனவு அப்படின்னு சொல்லி கேட்டேன். முருகர் வந்து எனக்கு மயில் ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்னாங்க. எப்படி காட்சி கொடுத்தாங்க, எதற்கு அப்படி அந்த மாதிரி உங்களுக்கு ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்தாங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க வந்து ஒரு அந்த கனவு கதையை சொன்னாங்க. ரொம்ப சொன்னாங்க. அதில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து அந்த கனவு அப்படின்னால ஒரு சிலது வந்து அவங்களுக்கே புரியலை என்ன மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு. அதாவது அவங்களுடைய கனவு எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க இல்லையா, அந்த பையனுக்கு வந்து ஏதோ ஒரு ஆபத்து வர்ற மாதிரியும், அந்த ஆபத்தில் பார்த்துன்னு என் பையனை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு இவங்க வந்து ரொம்ப கத்துறாங்களாம். ஆனால் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்களாம். இவங்க ரொம்ப துடிக்கிறாங்களாம். அந்த கனவுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக துடிக்கிறாங்க, கத்துறாங்க, அழுகுறாங்க. கடைசி இவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், முருகா நீ எனக்கு கொடுத்த பிள்ளை நீயே காப்பாற்று அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏதோ ஒரு உருவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆபத்துலேருந்து அந்த பையனை காப்பாற்றுனதாகவும், அந்த உருவம் வந்து மயிலாக மாறி முருகா அப்படின்னு சொல்லி இவங்க கூப்பிட்டாங்களாம். அந்த மயில் வந்து என்ன பண்ணுச்சான் அப்படின்னா, அந்த பையனுக்கு பின்னாடி நின்று மயில் தோகையை விரித்து நல்லா ஆடிச்சான். அந்த மயில் வந்து அந்த இதில் என்ன அவங்களுக்கு அந்த கனவுல சொல்லுச்சு அப்படின்னா, உனக்கு நான் இருக்கிறேன், உன் கூட தான் இருக்கிறேன், உன் பையனுக்கு நான் வந்து பாதுகாப்பாக இருக்கிறேன் அப்படிங்கிற மீனிங்கில் வந்து அந்த கனவு வந்து எனக்கு வந்தது. என் பையனுக்கு ஒரு ஆபத்து இருக்குது, அந்த ஆபத்தில் வந்து முருகன் வந்து கூட இருந்து காப்பாற்றின மாதிரி என் கனவு வந்தது. சரி, நான் கேட்டேன் அடுத்து என்ன ஆபத்து அப்படி அந்த கனவுல காட்சியாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய மிருகம், ஒரு பாம்பு மாதிரி ஒரு மிருகம் மாதிரி இருக்குது, பெருசாக இருக்குது. அது என்னன்னு எனக்கு சரியாக வந்து என் கண்ணுக்கு தெரியல. ஆனால் அது வந்து என் பிள்ளைய வந்து கொல்றதுக்கு பண்ணுது. நான் ரொம்ப கத்துறேன், ஆனால் யாருமே அதுக்கிட்ட போக மாட்டேங்கிறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க, போகவே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா என் கனவுல வந்து ஒரு யானை மாதிரி காட்சி தருது. அந்த முருகன் உருவம் மாதிரி இருக்கிறது மயிலாக மாறுச்சு. அது எனக்கு வந்து ரொம்ப மிராக்கலாக இருந்தது. முருகர் வந்து எனக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உன் கூட தான் நான் இருக்கிறேன், உன் பையனை நான் காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கனவுல வந்து எனக்கு தெரிஞ்சது. எனக்கு வந்து ஒரே ஒரு பையன்தான் இருக்கிறான், எனக்கு ரொம்ப அந்த கனவு வந்ததுலேருந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து நான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக சொன்னேன், சரி கவலைப்படாதீங்க, இது வந்து முருகர் வந்து உங்கள் கூட இருக்கிறாரு அப்படிங்கிற அறிகுறியை தான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பாரு, நீங்கள் வந்து அதை நினச்சி கவலைப்படாதீங்க, நல்லா வேண்டிக்கோங்க. இந்த சஷ்டி என்றெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகர் கனவுல வந்தாலே ரொம்ப ரொம்ப நல்லதான், முருகன் நம்ம கூட இருக்கிறதுக்கு இதுதான் நமக்கு முழுமையான அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, கனவை நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அதில் இருக்கிற பிரச்சனை நினச்சி பயந்தாங்க. முருகன் வந்து மயிலாக காட்சி கொடுத்தது எனக்கு சந்தோஷம், ஆனால் அந்த அதில் வந்து ஏதோ சொல்ல வர மாதிரியே எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவலைப்பட்டே இருந்தாங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகனை வந்து அலங்காரம் செஞ்சு முடித்த பிறகு அவங்க அடுத்து சாமி கும்பிடுறோம். நமக்கு அந்த திருக்கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு அவங்க கண்ணில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்ணீர். அதாவது அவங்கள பார்த்து நான் பயந்துட்டேன்னு கூட சொல்லலாம். அவங்க கண்ணு அப்படி ஒரு கண்ணீர். அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து சத்தம் போட்டுகிட்டே இருக்கிறாங்க, எதுக்கு அழுகுற எதுக்கு அழுகுறேன்னு சத்தம் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க வந்து அழுகணும் அழுகல, ஆனால் கண்ணில் இருந்து கண்ணீர் தர தரையாக அவங்களுக்கு வருது, தொடச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே திருக்கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப அது வந்து அந்த இது அரோகரா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த கோஷங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு கண்ணிலேருந்து கண்ணீரை பார்த்து எனக்கு அப்படியே நடுக்கமாயிருச்சு, என்ன இவங்க இப்படி அழுகுறாங்க அப்படின்ட்டு. எனக்கும் அவங்க அழுகிறத பார்த்து அப்படியே கண்ணெலாம் கலங்கிடுச்சு. நான் வந்துட்டு அதுக்கடுத்து அழுகாதீங்க, இது வந்து சுவாமிக்கு வந்து ஒரு நல்ல தருணம், அவருக்கு வந்து கல்யாணம் மகிழ்ச்சியான தருணம், நீங்கள் அதில் வந்து எதை நினச்சி அழுகாதீங்க, முருகர் உங்கள் கூடயே தான் இருப்பார், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்ன பிறகு சரின்ட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க பையன் மேலே அவங்களுக்கு அந்த அளவுக்கு பாசம். அந்த பையனோட கையை பிடிச்சிட்டு அப்படி சுவாமியை பார்த்தா அழுகுறாங்க. சார் ரொம்ப டச் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இவங்க எந்த அளவுக்கு முருகன் மீது அளவுக்கு அதிகமான அன்பு, பாசம், நேசம், அந்த பையனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுமோ அப்படின்ட்டு அது ஒரு பயம், பதட்டம் அவங்களுக்குள்ளே இருக்குது. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன். சொல்லிவிட்டு சரின்ட்டு எங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுத்த பிறகு சாப்பிட்டு வந்தாச்சு. எதற்கும் கவலைப்படாதீங்க, முருகன் உங்கள் கூட தான் இருப்பார், எந்த ஆபத்தும் உங்களுக்கு வராது. சரி, அந்த ஆபத்தே அப்படி வந்தாலும் அதில் என்ன கனவு கண்டீங்க? முருகன் வந்து உங்கள் பிள்ளையை காப்பாற்றுற மாதிரி தானே கனவு கண்டீங்க. அதே போல் வந்து எதுன்னு பிரச்சனை இருந்தால் முருகர் வந்து உங்கள் பிள்ளையை வந்து பொக்கிஷமாக பார்த்துப்பாரு, நீங்கள் வந்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரன்னி ரொம்ப பேசணும். அவங்க கனவு வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே அது புரியல, எனக்கும் புரியல, அவங்களுக்கும் புரியல. அவங்க கண்ணுக்கு என்னென்னமோ தெரிஞ்சிருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன எந்த இடத்துல நம்ம இருக்கிறோம், எந்த இடத்துல வைத்து நமக்கு இந்த கனவு வருதுன்னு எதுவுமே அவங்களுக்கு தெரியல. ஏதோ ஒரு இடத்துல இருக்கோம், பிள்ளைக்கு ஆபத்து வருது, ஏதோ ஒரு உருவம் வந்து அந்த குழந்தைய தாக்க வருது, முருகன் வந்து அதை காப்பாற்றுறாரு, அது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தெரியுது. அவங்க ரொம்ப கத்துறாங்க அந்த கனவுல சொல்கிறாங்க, ஆனால் யாருமே காப்பாற்ற மாட்டேங்கிறாங்களாம் அந்த பிள்ளைய. அப்படி ஒரு கனவு கண்டுட்டு அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. சரி, நான் தான் சொன்னேன் பிறகு முருகன் வந்து உங்கள் பையனுக்கு துணையாக இருக்கிறத வந்து காட்சி அவங்கள்ட்ட காமிச்சிருக்காரு, நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும், முருகன் உங்கள் கூட தான் இருப்பார் அப்படி சொல்லி நானும் ஒரு சில ஆறுதல் சொல்லிவிட்டு சரின்ட்டு நாங்களும் சரி கிளம்புறோம் அப்படின்ட்டு அப்புறம் பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்தடுத்து நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். ரொம்ப மிராக்கள் இருந்தது இந்த கனவு. எனக்கு அவங்க சொல்லும்போது ரொம்ப டச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க அழுகுனது அதை விட டச் ஆயிடுச்சு. ஸோ ஃபீல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சரியான பிறகு சரி அதுக்கடுத்து எல்லோரும் சாப்பிட்டு கிளம்புற மாதிரி ஆகும்போது அதுக்கப்புறம் அவங்க நல்லா சிரித்து பேசினாங்க. ரொம்ப என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பயங்கரமாக பேசுகிறீங்க அப்படி இப்படின்ட்டு. நான் இருந்துட்டு நம்மளும் இப்படி யாராவது ஒருத்தர் புகழும்போது நமக்கு நம்மள அறியாமே ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்தது.
அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நமக்கு வந்து என்கரேஜ் பண்ணி பேசினாங்க. அதுக்கப்புறம் நிறையா பேசினாங்க. பேசிட்டு அப்படியே ஆச்சுன்ட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். இந்த பதிவு வந்து நான் சஷ்டி என்று கொடுக்கணுன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இந்த பதிவை நான் வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்தில் இதை நான் ரெடி பண்ணிட்டேன். இருந்தாலும் சஷ்டி என்று நம்ம கொடுக்கணும். ஏன்னா இது சஷ்டி பற்றிய கனவு தான். இது சஷ்டி என்று தான் எங்களுக்கு வந்து வந்தது. மயில் ரூபத்தில் முருகன் காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காக சஷ்டி என்று நான் கொடுக்குறேன் இந்த பதிவு. அதாவது 10ஆம் தேதி உங்களுக்கு இந்த பதிவு நீங்கள் பார்ப்பீங்க. நவம்பர் மாதம் 10ஆம் தேதி பார்ப்பீங்க இந்த பதிவை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.